அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருப்பது பதினோராம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு உரைநடை உலகம் என்னும் பகுதியில் அமைந்த தமிழக கல்வி வரலாறு என்னும் பகுதியில் இருக்கக்கூடிய பெட்டி செய்தி மற்றும் ஒரு மதிப்பெண் வினாவிடை தொகுப்பை தான் பார்க்க போகிறோம். கல்வி அப்படின்னு சொல்லும்போது எந்தெந்த ஆண்டுகள்ல இருந்து நம்ம கல்வி வளர்ச்சி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கல்வியோட சிறப்புகளை சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா, துணையாய் வருவது தூய நற்கல்வி அப்படின்னு திருமந்திரம் சொல்லுது. கல்வி அழகே அழகு அழகு அப்படின்னு நாலடியார் சொல்லுது. இளமையில் கல் என ஔவையார் சொல்றாங்க. இதெல்லாம் கவனத்தில் வச்சுங்க. கணக்காயர்னா யாரு, ஆசிரியர்னா யாரு, குறவர்னா யாரு, பள்ளிகள்னா என்ன, மன்றம்னா என்ன, சான்றோர் அவைகள்னா என்னன்ற குறிப்புகளை இந்த பகுதிகளில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கவனமாக வச்சுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழகத்தில் விடுதலைக்கு பின் என்னென்ன வளர்ச்சிகள் இருக்கு அப்படின்ற பகுதியை இந்த என்னென்ன ஆண்டு ஆண்டு உட்பட எப்பப்பெல்லாம் தொடங்கப்பட்டது அப்படின்ற செய்திகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்னை பல்கலைக்கழகம் உட்பட என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்றது கல்வி தொடர்பான நிகழ்வுகளை இதில் பட்டியலில் கொடுத்துருக்காங்க. அது கவனத்தில் வச்சுங்க. கணக்காயர் இல்லாத ஊரும் பிணக்கறுக்கும் மூத்தோர் இல்லாத அவைக்களமும் பத்துண்ணும் தன்மை இல்லாதவர் அயல் இருப்பும் இம்மூன்றும் நன்மை பயத்தது இல் அப்படின்னு திரு திரிகடுகு சொல்லிட்டு இருக்கு. அப்போ கணக்காயர் இல்லாத ஊர் அது பயன்படாது அப்படின்ற செய்தி. கணக்காயர் என்பதுதான் இங்க ஆசிரியராக சொல்லப்படுது. ஆசிரியரால் சர்வ வல்லமையிலும் பாதிப்பினை ஏற்படுத்த இயலும். அவரால் ஏற்பட போகும் நல்ல விளைவுகள் அவர்களாலேயே மதிப்பிட இயலாது அப்படின்னு சொல்றவர் ஹென்றி ஆடம்ஸ். இப்ப இந்த பகுதியிலிருந்து எடுக்கக்கூடிய வினாக்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா கல்வி கற்றலுக்கு தொல்காப்பியர் கூறும் மெய்ப்பாடு எது? படிச்சாலே பெருமிதம் வரும். அந்த பெருமிதத்தை சொல்லியிருக்கார். கல்வியின் மெய்ப்பாடா தொல்காப்பியர் பெருமிதத்தை சொல்லியிருக்கார். உற்றுழி உதவியும் ஒருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இது புறநானூற்றில் வரக்கூடிய பாட்டு. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் இதை பாடியிருக்கான். அதாவது ஒரு கல்வி கற்கணும்னா எப்படி கல்வி கற்கணுன்ற செய்தியே இந்த பாடல்களில் கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. கல்வி பற்றிய செய்திகளை பாடக்கூடிய ஒரே பாண்டியன் மன்னனாவும் இவன் இருக்கான்றதை கவனத்தில் வச்சுங்க. இது மட்டும் இல்லாம திருமந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா துணையாய் வருவது தூய தூய நற்கல்வி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஔவையார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இளமையில் கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலடியார் கல்வி அழகு அழகு அப்படின்ற செய்தி சொல்லியிருக்கு. அதனால இதோட விடை பார்த்தீங்கன்னா மூணு ஒன்று ரெண்டு. அதுக்கடுத்த பொறுத்துக்களை பார்த்தீங்கன்னா பெரிய திருமொழி பள்ளி பத்தி, அதாவது கற்கக்கூடிய இடத்தை பத்தி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா பள்ளி என்ற செய்தியை சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திவாகரன் நிகண்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓதும் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சீவக சிந்தாமணி கல்லூரின்றதை சொல்லிட்டு இருக்கு. அப்ப சீவக சிந்தாமணியில அப்பவே கல்லூரி அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குன்றதை நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். சமண பௌத்த சமயங்களின் கொடையாக நமக்கு கிடைத்த சொல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி. பள்ளி என்பது படுக்கை அறை. சமணர்கள் தன்னோட படுக்கை அறையில இருந்துகிட்டு கல்வி கற் கல்வி சொல்லி கொடுத்ததுனால அதுக்கு பள்ளி, பள்ளிக்கூடம் அப்படின்ற பெயர்லாம் உருவாயிடுச்சு. பட்டிமன்றம் அல்லது பட்டி மண்டபம் என்ற சொல்லு சமய கருத்துகள் விவாதிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் மணிமேகலை. அப்ப சமய கருத்துக்கள் விவாதிக்கிறதுக்கு தான் பட்டிமண்டபம் அமைத்து அங்கதான் அங்க கருத்துக்களை விவாதிச்சிருக்காங்க. அது இன்னைக்கு சமய கருத்துக்கள் நீங்கி பல்வேறு கருத்துக்களை சொல்லக்கூடியதா இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். திண்ணை பள்ளிக்கூட ஆசிரியர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா கணக்காயர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். திண்ணை தமிழக திண்ணை பள்ளி கல்வி முறையை கண்டு வியந்த ஸ்காட்லாந்து நாட்டு பாதிரியார் யார் அப்படின்னா ரெவரண்ட் பெல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இது மட்டும் இல்லாம இந்தியாவின் முதன் முதலில் அச்சேரிய மொழி நூலாக்கப்பட்டது அல்லது அச்சேரிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ். தமிழகத்தின் முதல் முதலில் அமைந்த அச்சுக்கூடம் நிறுவப்பட்ட இடம் எது அப்படின்னா தரங்கம்பாடி. இதுதான் தமிழ்நாட்டின் அச்சு முதல் முதல்ல வந்திருக்கு, அச்சுக்கூடம் நிறுவியிருக்காங்க, முதல் முதல்ல அச்சேரிய மொழியா தமிழ் இருக்கு அப்படின்றத நம்ம கவனத்துல வச்சுக்கணும்.